கிருஷ்ணர் ஏன் தலையில் மயில் இறகை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? திரேதாயுகத்தில் ஒருமுறை ராமரும் சீதையும் காட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அப்போது seethai ராமரிடம், எனக்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் எங்குள்ளது என்று எப்படியாவது கண்டுபிடிங்கள் என்று கூறினாள். raman பூமி தாயிடம் பிரார்த்தனை செய்யும் போது அப்போது அங்கிருந்த ஒரு மயில், தண்ணீர் எங்கு உள்ளது என்று எனக்கு தெரியும், என்னை பின்பற்றி வாருங்கள் என்று கூறியது. தண்ணீர் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டுவதற்கு மயில் தன் இறகுகளை ஒவ்வொன்றாக பிரித்து பாதையில் வைத்தது. இதை ராமரும் சீதையும் பின்பற்றி தண்ணீர் குளத்தை அடைந்தனர். தண்ணீரை அருந்திவிட்டு திரும்பிய போது மயில் தன் இறகுகள் இல்லாமல் இறந்து போய் இருந்தன. அதை raman பார்த்து, இதை கண்டு வருந்திய raman, அடுத்த பிறவிலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கூறினார். அதனால தான் கிருஷ்ணராக பிறக்கும்போது தலையில் மயில் இறகை அணிந்திருந்தார். கிருஷ்ணருக்கு எப்படி இருக்கு மயில் இறகை என்று கூறுங்கள் கமெண்ட்.